Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு மனம் நெருக்கமானவர்கள் உன்னை விட்டு பிரிந்து விட்டார்கள். எந்த ஒரு காரணமும் தெரியாமல் உன்னை விட்டு நகர்ந்து விட்டார்கள் என்று கவலைப்படாதே. காரணம் சொல்லிவிட்டு போனால் வலி குறைவாக இருக்கும், சொல்லாமல் போனால் வலி அதிகமாக இருக்கும் என்று உனக்கு வலியை அதிகமாக கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எந்த காரணமும் இல்லாமல் உன்னை விட்டு நகர்ந்து விட்டார்கள். உன்னை கஷ்டப்படுத்தி தான் பார்க்க வேண்டும். இந்த அழகான முகத்தில் அழுகையை தான் பார்க்க வேண்டும், சிரிப்பை பார்க்கக்கூடாது என்று நினைத்த உன்னை விட்டு போனார்கள். போனவர்கள் உன் வாழ்க்கைக்கு முக்கியமா? நீ எவ்வளவுதான் பாசம் காட்டினாலும் எவ்வளவுதான் அக்கறை காட்டினாலும் ஏதோ ஒரு குறையை சொல்லி அவர்கள் உன்னிடம் இருந்து நகர்ந்து சொல்கிறார்கள். அவர்களை எந்த ஒரு நொடியும் பிடித்து வைக்க வேண்டும் என்று நினைக்கவே நினைக்காதே. அது நிலையாகவும் இருக்காது. தானாக ஒரு காலம் வரும் பொழுது புரிந்து அழுவார்கள். என்னுடைய குழந்தையே, ஒரு சின்ன சின்ன விஷயத்திற்கு ஏங்கிய உன் மனம் எவ்வளவு பெரிய வாழ்க்கையை பார்க்கப் போகிறது தெரியுமா? 4 பேர் மத்தியில் குனிந்த வாழ்ந்து உனக்கு எவ்வளவு பெரிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது தெரியுமா? இது அனைத்தையும் தெரியாது. ஏதோ ஒரு நம்பிக்கை துரோகி விட்டு சென்றதை பற்றியே யோசித்து உன்னுடைய நாட்களை கழிக்கிறாயே, இது சரியா? ஆனவன் அவன் அவனுடைய வேலையை பார்த்து நகர்ந்து சென்று விட்டான். உனக்கு உன்னை பற்றியும் உன் எதிர்காலத்தை பற்றியும் இங்கு யாரும் நினைப்பது கிடையாது. நீ மட்டும் ஏன் அடுத்தவர்களுக்காக உன்னுடைய நாட்களை தேவையில்லாமல் மற்றவர்களுக்காக கழித்து கொண்டிருக்கின்றாய்? யாரையும் எதிர்பார்த்து இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்று முடிவெடுத்த உன்னுடைய அடுத்த கட்ட வேலைக்கு நடந்த உனக்கு எது பிடிக்கிறதோ அது மேலே முழு கவனத்தை செலுத்த, தேவையில்லாத எண்ணங்கள் உன்னை விட்டு நகர்ந்து செல்ல பார்க்கும் பொழுது கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் உனக்கு பிடித்த வேலையில் இறங்கும் பொழுது உன் மனதில் இருக்கும் முழு எண்ணமும் உனக்கு பிடித்த விஷயத்திலேயே அடங்கிவிடும் போல அவர்களை பற்றி நினைக்க வேண்டாம். சந்தோஷமான வாழ்க்கையை பற்றி மட்டுமே யோசி. அதுவே உன்னுடைய லட்சியமாக எடுத்துக்கொள். போனவர்கள் வரட்டும், பொறுமையாக அனுபவித்து வரட்டும். அதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ முழு கவனத்தையும் செலுத்தலாமே. தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். எல்லாம் மாறும். உன்னுடைய வாழ்க்கை மட்டும் என்ன கல்லா? அதுவும் மாறும். உன்னுடைய மனக்குழப்பங்களும் கரையும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.